இந்த பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்திருப்பாங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அவங்களோட யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் எப்போவுமே பாருங்கள், வாழ்க்கையில் எப்போ நம்ம முன்னுக்கு வருவோங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். ஒரு தெளிவான கேரக்டராக இருப்பாங்க. இன்னொருத்தருக்கு புத்தி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. நாலு பேர்த்து போல் நம்மளும் வாழ்ந்து காமிக்கணுங்கிற வைராக்கியம் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அவங்களோட வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கூட்டம் அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் தனிமையான மனிதனாகவே இருக்க மாட்டார். வசீகரமான பேச்சு, வசீகரமான தோற்றம், வசீகரமான கூட்டம் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும். அவங்க வாழ்க்கையில் எக்ஸசைஸ் பண்ணுறது, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும்னு நினச்சி இவங்களோட தேடல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்கெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்காரர்களுக்கு எல்லாத்த விட நம்ம நல்லா இருந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில் பிறந்திருப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் பிறந்து இந்த சுக்கிரன் சின்ன வயசுலேயே சுக்கிரன் திசைக்கிறனால அப்பா அம்மாவுக்கு அது யோகமாக மாறிக்கும். எடுத்த காரியத்தை ஜெயமடைவாங்க. கலைநுட்பமான தொழில்கள் செய்யணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பரணிக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஆசை அதிகம். எதையும் எல்லாத்தையும் ஆசைப்படும், அடையாமல் அது விடாது. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம் சூரியன் உச்சமாக இருக்குது. அப்போ சூரியன் அந்த வீட்டில் உச்சமாக இருக்கிறனால அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை எல்லாமே மகன் செய்வார். இவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை தாமரை மாதிரி மலரும். இவங்க சொல் வாக்கு எல்லாமே பாருங்கள் செல்வாக்காக மாறிடும். இவங்களுக்கு ஆதிகால பரிகார கோயில் என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மதுரையில் கள்ளழகர் தான் அவங்களுடைய கோயில். மதுரையில் கள்ளழகர் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க கள்ளழகர் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கர்ம வினை தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. வீடு, வாசல், சொத்து, சுகம், இடம் எல்லாமே அமைஞ்சிக்கும்.